என்ன ப்ராப்ளம்னு கேட்டப்ப கிட்டத்தட்ட 1.5 வருஷமா இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது, காலில் எரிச்சல் இருந்தது, எந்த ஒரு பொசிஷன்லயுமே கண்டினியூஸா இருக்க முடியாத நிலைமை, நேரையும் படுக்க முடியல, சைட்லயும் படுக்க முடியல, படுக்கவே முடியலன்ற மாதிரி ஒரு நிலைமை, நின்னாலும் வலிக்கிறது, வேலைக்கு போக முடியல, ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு.
உடனே நீங்கள் ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க என்கிட்ட. நான் பயந்து போயிட்டு அப்படியே யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது சார் வீடியோ யதார்த்தமாக பார்த்துட்டு சாருக்கு அடுத்த நாள் காலையிலே ஃபோன் பண்ணேன். நீங்கள் வாங்க சார் பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் வாங்கன்னு நம்பிக்கையாக பேசினார்.
ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு மோகன்ராஜ், வயசு 40. இவர் நம்ம திருச்சி பக்கத்துல முசிறியில இருந்து இங்க வந்திருந்தாரு. 8 மணிக்கு எனக்கு காலைல ஃபோன் பண்ணாரு. 9 மணிக்கு கிளம்பி இங்க ஒரு 12 மணி 1 மணிக்கு இங்க வந்துட்டாரு. வந்து உடனே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன் சார் இவ்வளவு வேகமா வந்தீங்கன்னு கேட்டதுக்கு அவர் ஆக்சுவலா வந்து ஆபரேஷன் டேட் டைம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஆபரேஷன்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இங்க ஓடி வந்தார். என்ன ப்ராப்ளம்னு கேட்டப்ப கிட்டத்தட்ட 1.5 வருஷமா இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது, காலில் எரிச்சல் இருந்தது, எந்த ஒரு பொசிஷன்லயுமே கண்டினியூஸா இருக்க முடியாத நிலைமை, நேரையும் படுக்க முடியல, சைட்லயும் படுக்க முடியல, படுக்கவே முடியலன்ற மாதிரி ஒரு நிலைமை, நின்னாலும் வலிக்கிறது, வேலைக்கு போக முடியல, ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. சரி, ஆபரேஷன் பண்ணா சரியாயிருமா அப்படின்னு கேட்டா அதுக்குமே வந்து யாரா கேரண்டியும் கிடையாது. பெயின் குறையலாம், எரிச்சல் குறையுமா தெரியலன்ற மாதிரி தான் சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவர் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு ஃபோன் பண்ணிட்டு வந்து சரி பண்ணிட்டு போயிட்டாரு. அவருக்கு என்ன பிரச்சனைனா முதுகெலும்புல L4 L5 லெவல்ல ஜவ்வு விலகி இருக்கு, கொஞ்சம் லேசான தேய்மானம் இருக்கு. அந்த ஜவ்வு விலகி இடது காலுக்கு போற நரம்பு அழுத்தம் இருந்தது. அவர் இடது காலுக்கு ஃபுல்லாவே அழுத்தம் இருந்தது. இந்த வீடியோட கண்டினியூட்டில அவருக்கு என்ன பிரச்சனை என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அவராகவே ஃபுல்லாவே சொல்லுவாரு. எந்த அளவுக்கு அவர் சரியானதையும் அவர் சொல்லுவாரு. பாருங்க.
இது அவரோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட். எம்ஆர்ஐ ரிப்போர்ட்ல கரெக்டாக L4 L5 லெவலில் ஜவ்வு இந்த மாதிரி விலகி இருக்கு. L3 L4லயும் விலகி இருக்கு, L4 L5லயும் விலகி இருக்கு. விலகி காலுக்கு போற நரம்ப அழுத்த ஆரம்பிக்குது. இது அவர் ஊர்ல இருந்து வந்த 20ஆம் தேதி பண்ண வைப்ரேஷன் பெர்செப்ஷன் டெஸ்ட், பயோதிசியோமீட்டர் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். காலில் இருக்கிற மதமதப்பு எரிச்சலுக்காக பாக்குறது. அவருக்கு வந்து மதமதப்பு ஆக்சுவலா கிடையாது. பாதத்துல பாத்தீங்கன்னா அவருக்கு பேர்னிங் சென்சேஷன், அதாவது எரிச்சல் இருந்திருக்கு, ஒரு மாதிரி குத்துற மாதிரி பிடிச்சி இழுக்கிற மாதிரி வலி இருந்திருக்கு, வலியும் இருந்திருக்கு. அவருக்கு பார்த்தோம்னா வந்து 17, 18, 19, 16, 15, 23, 24 இந்த மாதிரி இருந்திருக்கு. இவருக்கு கரெக்டா ஒரு வாரம் கழிச்சு 27ஆம் தேதி இந்த டெஸ்ட் எடுத்திருக்கோம். அன்னைக்கு வந்து அவருக்கு வந்து நல்லாவே வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே வந்து அந்த 15, 18லாம் இருந்தது எல்லாமே வந்து 13, 10 அந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 20க்கு மேல இருந்ததெல்லாம் வந்துட்டு 19, 18 இந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சு. இதுலயே வந்து ஓரளவுக்கு ஒரு ரிசல்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப பார்க்க போறது வந்து அவரோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட். L4 L5ல வந்து அவருக்கு வந்து போஸ்டீரியரா டிஸ்க் பல்ஜ் ஆயிருக்கு. லெஃப்ட் சைட்ல தான் வந்து அது வந்து பிதுங்கி வெளியே வந்திருக்கிறதுனால லெஃப்ட் சைடு போற நரம்பு தான் அழுத்த ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து அவருக்கு வந்து L3 L4லயும் வந்து பல்ஜ் ஆகி டிஸ்க் பல்ஜ் ஆகி அதன் மூலமாகவும் அவருக்கு காலில் இருந்து வலி பரவ ஆரம்பிச்சிருக்கு. நான் முதலே சொன்னேன்னு தெரியல, அவருக்கு முதுகுல வந்து ஒரு வளைவு இருந்தது. அதாவது முதுகுல லம்பார் லெவல்ல, கீழ் முதுகு லெவல்ல வந்து சின்னதா வந்து ஒரு வளைவு இருந்தது. அந்த வளைவுமே இங்க வந்து கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அவருக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்தது வந்து 17ஆம் தேதி எடுத்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல திருச்சியில பார்த்துட்டு அங்க இவருக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு பார்த்துட்டு இப்ப எம்ஆர்ஐ இது பண்ணிருக்காங்க. எம்ஆர்ஐ வந்து L4 L5 disc prolapse, significant thecal sac, nerve root compression இருக்குன்னு போட்டுட்டு அதுக்காக ஆபரேஷன் பண்ணணுன்றதை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. என்ன ஆபரேஷன் பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்கன்னா, L4 L5ல மைக்ரோ லம்பார் டிஸ்கெக்டமி, அங்க இருக்கிற ஜப்பை மட்டும் தனியா எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்ஜரி பிளான் பண்ணிருக்காங்க. சர்ஜரி டேட் முதற்கொண்டு பிளான் பண்ணிட்டாங்க. 17ஆம் தேதி அவர் போயிருக்காரு. 23ஆம் தேதி ஆபரேஷன், வெள்ளிக்கிழமை அட்மிஷன் ஆகி நைட்டு 7 மணிக்கு ஆபரேஷன் பண்றது முதற்கொண்டு பிளான் பண்ணிட்டாங்க. பிளான் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவரு நம்மளோட sun ஹாஸ்பிட்டலை கேள்விப்பட்டு இங்க வந்தாரு. இங்க வந்து அவரு 100% கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டார். அதுக்காக நான் அவருக்கு வலியே வராது அப்படிலாம் சொல்லல. ஆபரேஷன் பண்ணா அவருக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சிருக்குமோ அதே ரிசல்ட்டை எந்த சைடு எஃபெக்டும் இல்லாம, மருந்து மாத்திரை இல்லாம அவருக்கு கம்ப்ளீட்டாவே நம்ம ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணிட்டோம்.
நான் முசிறி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வந்தேன். நான் வர்றப்ப ரொம்ப பெயினோடு தான் வந்தேன். சாரோட யூடியூப் வீடியோ பார்த்து தான் நாங்கள் வந்தேன். தற்செயலாக பார்த்தது தான். நான் ஹாஸ்பிட்டல் போனேன். எனக்கு ரொம்ப 1.5 வருஷமாக பெயின் இருந்தது. ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அங்கே போய் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து டிஸ்க் பல்ச் இருக்கு நாங்கள் L4 L5ல. உடனே நீங்கள் ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க என்கிட்ட. நான் பயந்து போயிட்டு அப்படியே யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது சார் வீடியோ யதார்த்தமாக பார்த்துட்டு சாருக்கு அடுத்த நாள் காலையிலே ஃபோன் பண்ணேன். நீங்கள் வாங்க சார் பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் வாங்கன்னு நம்பிக்கையாக பேசினார். அந்த பேச்சை கேட்ட உடனே நான் வந்துட்டேன் கிளம்பி. 8 மணிக்கு பேசினார், நான் 9 மணிக்கு கிளம்பி வந்துட்டேங்க. வந்ததுக்கப்புறம் அங்கே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணேன். வர்றப்ப எனக்கு எப்படி இருந்ததுன்னா அந்த லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே வலிச்சு. லெஃப்ட் சைட்லேருந்து காலுக்கு பரவி அப்படியே கீழ் பாதம் வரைக்குமே எனக்கு வலி இருந்தது. கீழே மத மதப்பு இருந்தது. அந்த பாதம் சென்டர்லாம் வலியே இருந்தது. அதை நான் சார்ட்ட சொன்னேன், தூங்கவே முடியல சார் என்னால், இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது சார்னு வந்து சார்ட்ட சொன்னேன். சொன்னதுக்கப்புறம் சரிங்க சார் பார்த்துக்கலாம், இன்னையிலேருந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம், உடனே பண்ணலாம் சொல்லி மேலே கூட்டி போய் பண்ணாங்க. 7வது நாள்லேருந்து எனக்கு குறைய ஆரம்பிச்சிது. படிப்படியாக குறைஞ்சிது. நீ 8-9 நாள் ஆனாலும் குறைஞ்சிருச்சு. காலெல்லாம் ஃபுல்லாகவே குறைஞ்சிருச்சு. பாதத்தில் வலியே இல்லை, இப்போ சுத்தமாகவே வலி இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த முதுகெல்லாம் எனக்கு வளைஞ்சு நல்லாவே பெண்டாகி இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு எனக்கே தெரியுது, நான் கொஞ்சம் நிமிர்ந்து நடக்கிற மாதிரி தெரியுது. அந்த முதுகு வளைஞ்சதெல்லாம் கொஞ்சம் நேரம் நிமிர்ந்துருக்கு. ஃபர்தராக எக்ஸசைஸ் செஞ்சால் சரியாயிரும் சார் சொல்லியிருக்காரு. மற்றபடி எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை.
எதுவும் மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்களா சார்?
மருந்து மாத்திரை எதுவுமே எனக்கு கொடுக்கல. அவங்க எதுவுமே எதுவும் கம்பல் பண்ணவும் இல்லை, எதுவுமே கொடுக்கல. நானும் எதுவும் சாப்பிடவே இல்லை.
அந்த ஹாஸ்பிட்டல்ல உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணும்னா என்ன ஆபரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க சார்?
L4 L5 disc வந்து பல்ஜாக இருக்குது, சிவியராக இருக்குது, நீங்கள் உடனே பண்ணணும், ஒரு வாரத்தில் பண்ணிக்கோங்க. நான் 15 நாள் டைம் கேட்டேன் அவங்கள்ட்ட. இல்லை ஒரு வாரத்துலேயே சீக்கிரம் பண்ணிக்கிங்க, ரொம்ப மோசமாக இருக்குன்னு எனக்கு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு மனசு ஒத்துக்கலை. நான் சார்ட்ட கேட்டோன்னு நம்பிக்கையாக பேசினா அந்த நம்பிக்கையாக நான் வந்துட்டேன். இப்போ எனக்கு 70% நல்லா வலி போனவுடனே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, சரியாயிடும், இந்த மாதிரி ஆப்ரேஷன் தேவையில்லை அப்படிங்கிற நிலைமைக்கு நான் வந்துட்டேன். இப்போ
இப்போ சார் உங்களுக்கு எவ்வளவு நாளா காலை எரிச்சல் வலி இதெல்லாம் இருந்தது?
அதெல்லாம் ஒரு வருஷமாக இருந்தது எனக்கு. ஒரு வருஷமாகவே இருந்தது.
எரிச்சல் இருந்ததா?
எரிச்சல் இருந்தது, வலி இருந்தது. இதுமாரி லைட் லைட்டாக அப்பப்போ வந்து வந்து போயிட்டு இருந்தது. கடைசி ஒரு 3 மாதம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஒரு 10 நாளாகவே ரொம்ப முடியல, தூங்கவே முடியல என்னால். அந்த அளவுக்கு இருந்தது. பிறண்டு கூட படுக்க முடியல, அந்த அளவுக்கு இருந்தது.
திரும்பி படுக்க முடியாத அளவுக்கு இருந்தது.
ஆமாம், படுக்க முடியாத அளவுக்கு இருந்தது. எந்த பக்கமே படுக்க முடியாது, ஸ்ட்ரைட்டாகவும் படுக்க முடியாது, கவுந்தும் படுக்க முடியாது, சைடாகவும் படுக்க முடியாது, அப்படி தான் இருந்தது. இப்போ வந்து என்னால் எந்த பக்கமும் படுக்க முடியுது, எல்லாம் பண்ண முடியுது சார். இப்போ
சரிங்க சார். இப்போ ஆபரேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
ஆப்ரேஷன் முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கணும்னு நான் சொல்ல வரேன் சார். முடிஞ்ச வரைக்கும் 100% தவிர்த்துட்டு இதுமாரி நேச்சுரலாக பண்ணுறது ஏதாவது பண்ணிக்கணும், ஃபிசியோதெரப்பி இதுமாரி ட்ரை பண்ணி பண்ணிக்கணும்னு நான் சொல்கிறேன் சார்.